10வது படிக்குது பொண்ணு. அம்மா கிடையாது, அப்பா இருக்காங்க, ஆயா தாத்தா இருக்காங்க. அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. தாத்தா வீட்டில் இருந்தார். பாத்ரூம்குள்ளே போச்சு, போனதும் லாக் பண்ணிருந்துச்சு. சரி என்னடா இவ்வளோ நேரம் வரலன்னு அவங்க தாத்தா போய் பார்த்துருக்காரு. மயக்கடிச்சு ஊந்துருக்கு. சரி ஏதோ மயக்கடிச்சு ஊந்துக்குதுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் போனதும் சரின்ட்டு பக்கத்து வீட்டுக்காரு அவரும் ஹாஸ்பிட்டலில் அவரும் மயக்கடிச்சு ஊந்துட்டு அவரையும் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. இந்த பொண்ணு ஸ்பாட்லேயே செத்துருச்சு. அது முனையிலேயே 5வது தெருவில் 2 பேர் இறந்துட்டாங்க. என்ன ப்ராப்ளம்னு பார்த்தா Drainage பிரச்சனைனால கேஸ் அடிச்சு இறந்துட்டாங்க.
உங்கள் வீட்லலாம் அந்த மாதிரி வந்ததா?
எல்லார் வீட்லேயும் இருக்குது, எல்லார் வீட்லேயும் அந்த ஸ்மெல்லு. அதுக்கப்புறம் வந்து போய் சொல்லிட்டு வந்தாங்க, அந்த மோட்ரு போடணும், மோட்டரும் போடல, எதுவுமே செய்யல. அதுக்கப்புறம் போயிட்டு 10 மணிக்கு மேலே தான் மோட்டரே போட்டாங்க.
இன்றைக்கி தான் இருக்கா? ரொம்ப நாளாக இருக்கா அந்த மாதிரி?
ரொம்ப நாளாக இருக்குது. யார் எந்த அதிகாரி சொல்ல ஸ்டெப் எடுக்கல.
இன்றைக்கி அதிகமாக இருக்கா அந்த ஸ்மெல்?
ஆமாம், இன்றைக்கே அதிகமாக இருக்குது. ஏன்னா மோட்ரு போடல. மோட்ரு போட்டால் தான் அதெல்லாம் எடுத்து வெளியே கொடுக்கும். நீங்கள் மோட்ரு போடல, அதனால 3 உயிர் இப்போ இறந்துருச்சு.
எவ்வளோ தூரம் அந்த பாதிப்பு இருக்கு?
6 தெருவுலையும், இது 4வது தெரு, 5, 6, 3, 2, இந்த தெரு ஃபுல்லாக எல்லார் வீட்லேயும் அந்த டாய்லெட்லேருந்து அந்த கேஸ் வர்றது.
என்னென்ன தெரு?
இங்கே எவ்வளோ பேர் இருக்காங்க? இதே மாதிரி எல்லா கழிவு நீரும் வருது.
இது ஒரு 1500 பேர் இருக்காங்க இங்கே.
எல்லா கழிவு நீரும் இந்த வழி தான் போகுது.
ஆமாம், எல்லாமே மெயின் கனெக்ஷனே இங்கே தான். அதனால இவ்வளோ பிரச்சனை.
இங்கேருந்து போயிட்டு எங்கே போகுது?
இங்கேருந்து இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. அங்கே தான் மோட்ரு போடல. காலையில் மோட்ரு போட்டிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்காது. மோட்ரு போடல.
2 வாரமாகவே தாங்க முடியாத நாத்தம். ஏதோ நாத்தம் வருது நாத்தம் வருதுன்னு பெனாயில் வாங்கி ஊற்றி ஊற்றி பார்க்குறோம், போகல. ஆனால் இதனால தான் வருதுன்ற ஒரு விழிப்புணர்வு யாருக்கும் தெரியாது. இந்த அரசாங்கமும் ஆகட்டும், இங்கே இருக்கிற எம்எல்ஏவும் ஆகட்டும், என்னென்ன பாதிப்புகள் வரும்ன்றது யாருக்கும் தெளிவுபடுத்தலை. ஆனால் இன்னைக்கு ஓவராகி 3 உயிர் போயிடுச்சு. இந்த பாதிப்பு தான் அப்படின்னு தெரியும் போது எல்லா மக்களும் விழிப்புணர்வாக வந்து இதனால தான் இப்போ காலையிலேருந்து உள்ளார யாரும் இல்லை, எல்லாரும் வெளியில் உக்காந்துக்கிறாங்க. இப்போ அரசாங்கம் என்ன பண்ணுது, இந்த Drainage கனெக்ஷனு எப்படி கொடுத்தாங்க, ஏது கொடுத்தாங்க? ஆனால் அரசாங்கம் வந்து உத்தரவு போட்டுது, அவங்கவுங்க கனெக்ஷன் கொடுத்துக்கலாம், 16,000 20,000 22,000 ஏதோ தான் கையில் இருக்கிறத வச்சு அவங்கவுங்க கனெக்ஷனு லைசன்ஸ் வாங்கினாங்களம்மா பிளம்பருங்க, அவங்கள வச்சு அவங்கவுங்க கொடுத்துக்கினாங்க. அது மூலயமா இந்த மாரி பாதிப்பு இன்னைக்கு 3 உயிர் போயிடுச்சு. இந்த அரசாங்கம் கொடுக்குமா? இல்லை இந்த தொகுதியில் நின்னார் அவரு கொடுப்பாரா? எல்லா மக்களுக்கும் தெரியப்படுத்தணும். எந்த மக்களுக்கும் தெரியாத விஷயம் இது. இந்த ட்ரைனேஜால் கேஸ் உருவாகி நம்ம வீட்டுக்குள்ளேயே வரும், பாதிப்பாகவும் உயிர் சேதமாகும்ன்றது வந்து இன்னைக்கு தொலைக்காட்சி மூலியமா எல்லா மக்களையும் சென்று அடைஞ்சிருக்கு. இதுக்கு அரசாங்கம் துரித நடவடிக்கை எடுத்து இதை சரி பண்ணும். அதுதான் எங்களுடைய வேண்டுகோள். இனி ஒரு உயிர் கூட ஒரு வீட்டில் போகக்கூடாது.
அதை இந்த அரசாங்கம் நிறைவேற்றி தரணும்னு கேட்டுக்கோம்.
எவ்வளோ நாளாக இருக்குது?
கனெக்ஷன் கொடுத்ததுலேருந்தே இருக்குது. ஸ்மெல் ரொம்ப அதிகமாக தான் வரும். அதுதான் டெட்டால் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நாங்கள் கம்முன்னு விட்டுடுவோம். இன்றைக்கி தான் அந்த கேஸ் வந்து காலை எழுந்திரிக்கும் போது ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. சரி, நம்ம வீட்டு தான் கேஸ் சிலிண்டர் ஏதாவது திறந்துருக்குன்னு போய் பார்த்தா அது க்ளோஸில் தான் இருந்துச்சு. அப்புறம் பாத்ரூம் போய் பார்க்கும்போது ஸ்மெல்லு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. மற்ற நாளை விட ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. தலையே லேசாக அப்படியே சுற்றுற மாதிரி இருந்துச்சு, கண் எரிச்சலாக இருந்தது. அப்புறம் வெளியே வந்து பார்க்கும்போது அந்த குழந்தை அந்த மாதிரி ஆஸ்பத்திரி கூட்டு ஆட்டோவில் கூப்பிட்டு போனாங்க. அதுக்கப்புறமா தெரிஞ்சுது இந்த ட்ரைனேஜால் தான் அந்த பிரச்சனை வந்ததுன்னு சொல்லிட்டு.
உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க? எப்படி நீங்கள்
எங்கள் வீட்டில் வயசானவங்க அம்மா இருக்காங்க, 80 ஏஜ் மேலே இருக்காங்க. 80 ஏஜ் மேலே இருக்கும். பசங்க 2 பசங்க இருக்காங்க. நானும் என்னோடய ஒய்ஃப் இருக்கோம், 5 பேர் இருக்கோம். மேலே குடியிருக்காங்க, அவங்க ஒரு 4 பேர் இருக்காங்க. எல்லாருக்குமே இந்த கம்ப்ளைண்ட் தெரிஞ்சுது.
எல்லாம் லெட்டின் பாத்ரூம் தான் ஸ்மெல்லு வருது.
ஸ்மெல் வந்துச்சு, நிறைய வந்துச்சு இன்றைக்கி அதிகமாக, ரொம்ப அதிகமாக வந்துச்சு. வழக்கத்தை விட அதிகமாக வந்துச்சு. அதுக்கே வந்து ப்ராப்ளம் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த டேங்க் ஒன்று கட்டாமல் இருந்தனால தான் அந்த பிரச்சனை அதில் வந்துருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் தொட்டி கட்டியிருக்கோம் ஆல்ரெடி, எங்களுக்கு ஸ்மெல் வந்துட்டு தான். கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் இருந்துன்னு சொல்லி தான் மேலே போனோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கும். இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் அதே கம்ப்ளைண்ட் இருக்குது.
சொன்னால் புகார் தெரிவிச்சிங்களா?
புகார் தெரிவிச்சோன்னா அங்கே போய் சொல்லுவாங்க, மெயின் ஆஃபீஸில் போய் சொல்லுவோம் ஏன் அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. செக்ஷன் பண்ணாமல் மிஷின் போடாமல் இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்க செக்ஷன் பண்ணி மிஷின் போடுவாங்க. அப்புறம் இருப்பாங்க, அப்புறம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். மழை நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்மெல் அதிகமாக வரும். இது வழியாக தண்ணி நிறைய வெளியே வரும். தெருவில் காலையே வைக்க முடியாது, அந்தளவுக்கு ஸ்மெல் அதிகமாக இருக்கும். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஆயிருக்கு, இந்த ட்ரைனேஜால் அந்த பிரச்சனை வந்து.
அடிக்கடி இது தான் ரம்பிடும். இந்த பக்கம் தான் தண்ணி போகும். நாங்கள் சொல்லுவோம் தான், அவங்க கேட்குறதே கிடையாது. நாளைக்கு வரேன், இன்னைக்கு வரேன், இப்படி கொசு மருந்து அடிக்க மாட்டாங்க. சரியாக வந்து ஒரு லைன் பார்க்க மாட்டாங்க. ஊருக்குள்ளே யாரும் வர்றதே கிடையாது. இன்றைக்கி தான் எல்லோரும் வந்தாங்க. எனக்கு மயக்கமாக வருதுப்பா. நான் இப்போ தான் வீட்டுக்கே வரேன். காலைல போய் முருகர் வாங்கி வந்துட்டு.
எதுக்காக அங்கே போயிட்டு?
பயத்தில்
பயத்தில் இல்லை, எல்லாரும் வெளியே போங்கன்னு சொன்னாங்க. குழந்தைங்கலாம் இட்டுமே ஒரு ஒருத்தர் சேஃப்டி பண்ணிட்டு இப்போ தான் வீட்டுக்கே வரேன். சின்ன சின்ன குழந்தைங்க, அப்புறம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அப்புறம் கேட்கணும்ல, மயக்கம் வர குழந்தைங்க சொல்லிட்டு இட்டுன்னு போய் விட்டுட்டு அங்கேயே கொண்டு இப்போ தான் வீட்டுக்கே வந்தோம்.
காலையில் என்ன நடந்ததுன்னா, நாங்கள் ஓடியாந்தோம். 3 பேரும் இந்த பாத்ரூம்லேயே கிடக்குறாங்க. என் பிள்ளை ஒன்று ஒன்றா தூக்காந்து, என் பிள்ளையும் தந்து விட்டு புள்ள தந்து ஒவ்வொருத்தரையா தூக்காந்து போட்டோம். ஒரு சொரணி இல்லை அவங்களுக்கு அங்கேயே. இதுங்க ரெண்டாவது பொழைச்சிக்கிட்டு ஏதோ தண்ணி கிண்ணி ஊற்றி தொட்டு தடவி மாற தடவி விட்டோம். ஒன்றும் பிழைக்கிறமே இல்லை. பொண்ணு மட்டும் அப்படி ஜாடையா அப்படி காட்டினா இன்னும் அதோட விட்டோம். இது ரெண்டும் ஓமக்கட்டை மாரி தான் போட்டோம். எதிர் விட்டான் அங்கே தான் ஓடியாந்தோம் நாங்கள் வேகமாக ஓடியாந்து நின்று.
பாத்ரூம்லேருந்து
கஷ்டம். எனக்கே உடம்பு சரியில்லாதவ தான் என்ன வெளியே தந்து விட்டாங்க ஜனங்க. பாவம் இந்த அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, இவங்க பாரு தண்ணிலாம் குட்பட்டி இவங்க பாரு ஆதரிக்கிறாங்க பாரு, நீ என்ன தான் ஈத்தந்து ஈத்தந்து பெரியதுங்கெல்லாம் வெளியே விட்டாங்க. 3 பேருக்கு ஒன்றா பார்த்தோமே. எனக்கு அப்படியே மனசு சஞ்சு. காலையில மழை பெருக்குனாலே சோளத்தை போட்டு பெருக்குனாலே தொடர்ந்து போட்டு அந்த பொண்ணு அந்த அம்மா ஓரமா அந்த முருங்கை குச்செல்லாம் ஆக்குச்சு.
அம்மா சீக்கிரம் உள்ள போனதுக்குள்ள இந்த நியாயம். அம்மா சீக்கிரம்.
ஆனால் வீட்டுலலாம் ஒரு மாதம் ஸ்மெல் ஒரு மாதமா வருது. நாங்கள் என்னமோ வாசனை வருது எல்லா துணி பார்த்தா இது என்ன என்னன்ட்டு நாங்கள் ரூம் ஸ்ப்ரே அடித்து அது இதுன்னு எல்லாமே செய்வோம். இருந்தாலும் அந்த ஸ்மெல் வந்துக்கினே தான் இருக்கும். இந்த கரண்ட்டு நின்னா கூட அந்த ஏர் வந்துடும். கரண்ட்டு நின்னா கூட அந்த ஸ்மெல் வந்துடும். உள்ளே இருக்க முடியாது. அந்த மாதிரிலாம் இருக்குங்க இங்கே. என்ன பண்ணுறது? இப்போ 3 உயிர் போயிடுது. என்ன பண்ணுறதுன்னே தெரியல.